ஒருத்தரை ஏமாத்தும் போது அல்வா கொடுக்குறியா அப்படின்னு கேட்பாங்க. இந்த சொல் வழக்கு எப்படி துவங்குச்சு தெரியுமா? புதுசாக கல்யாணம் ஆன ஒரு கணவன் தன்னுடைய மனைவி சாப்பிட்றதுக்காக ஆசையாக முறுக்கு வாங்கிட்டு வர்றாரு. அந்த மனைவி இரவு நேரத்தில் அதை உட்கார்ந்து சாப்பிடும்போது அந்த சத்தத்தை கேட்டு அந்த கணவனுடைய தாயார் காலையில் எழும்பி அவங்க கிட்ட சண்டை போடுறாங்க. உன்னை பெற்று வளர்த்தனே, இது வரைக்கும் எனக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்கியா? ஆனால் உன் பொண்டாட்டி வந்தவுடனே அவளுக்கு மட்டும் முறுக்கு வாங்கிட்டு வந்திருக்கியே அப்படின்னு. இப்படியே ரெண்டு மூணு நாள் போனவுடனே மனைவியை சந்தோஷப்படுத்தணும், ஆனால் அம்மாவையும் கோவப்படுத்தக்கூடாது அப்படின்னு யோசித்த கணவன் அன்னைக்கு இரவு மனைவிக்கு அல்வா வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. அதை சாப்பிடும் போது எந்த சத்தமும் வராததுனால காலையில் அம்மா அவரை திட்டவே இல்லை. அல்வா கொடுத்து அம்மாவை ஏமாத்தின கதை தான் இந்த அல்வாவை கொடுக்குற கதை. அதுலேருந்து தான் ஆரம்பிச்சது இந்த சொல் வழக்கு.